நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Malargalae Malargalae Round நடக்குது. இது வழக்கம் போல அங்க பிரியங்கா மற்றும் மாகாபா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல கொடிகட்டி பறந்த நடிகை Hansika மோத்வானி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல விஜய் டிவியினுடைய சீரியலில் நடிக்கிற நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே மலர்கள் சம்பந்தப்பட்ட எவர்கிரீன் மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி என்னதான் இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள் எல்லாருமே பாடல்களை பாடி அசத்தி இருந்தாலும் இதுல இருந்த ஒரு போட்டியாளர் மட்டும் ரொம்பவே வித்தியாசமா அவருடைய போட்டி பாடலை முடிச்ச பிறகு இதுல இருந்து சிறப்பு விருந்தினரான Hansika மற்றும் விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருக்கும் அவங்களுக்காக ஸ்பெஷல் டெடிகேஷன் ஒரு பாடலை பாடி அசத்தி அதன் பிறகு அவங்க கூடயே சேர்ந்து பாடல்களை ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. இப்படி எப்பவுமே ரொம்பவே அமைதியா இருக்க நம்ம ஜான் ஜெரோம் அவர்களுடைய வித்தியாசமான அவதாரத்தை பார்த்தவொடனே நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க நடுவர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே கரகோஷத்தை எழுப்பி நம்ம ஜானை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் தன்னுடைய திறமையை இந்த சின்ன வயசுலயே அசாத்தியமா வளர்த்துக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை இனிமையான காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய லெவல்ல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் சூப்பர் Singer செட்ல பொதுவாவே ரொம்பவே அமைதியா தான் இருப்பாரு. அவர் இந்த வாரம் அந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல கடலோர கவிதைகள் படத்துல கூடியிலே மல்லிகைப்பூன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய போட்டி பாடலா பாடி அசத்திருந்தாரு. அதன் பிறகுதான் எப்பவுமே நம்ம அமைதியாவே பார்த்துட்டு இருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த வாரம் வேற லெவல்ல கலக்கியிருந்தாரு. அதாவது ஆங்கர் பிரியங்கா அவர்களும் அங்கிருந்து நடுவர்களும் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களான Hansika மற்றும் விஜய் ஸ்டார்ஸுக்கு ஒரு பாடலை டெடிகேட் பண்ண சொல்ல அதற்கு நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் பொன்னுமணி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் ஜானகியம்மா அவர்கள் பாடிய அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாடலான நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்ற பாடலை எடுத்து அதை விஜய் ஸ்டார்ஸை பார்த்து ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தியிருந்தாரு. அதன் பிறகு Anuradha Sriram அவர்கள் யாரையா உப்பு மூட்டை தூக்க சொல்ல அதிலிருந்து விஜய் ஸ்டார்ஸ் அவர்கள் வந்து நம்ம ஜான் ஜெரோம் அவங்களும் சேர்ந்து வேற லெவல்ல டான்ஸ் ஆடி அசத்தியிருந்தாங்க. இப்படி நம்ம ஜான் ஜெரோமுடைய புதிய அவதாரத்தை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் சக போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே கரகோஷத்தை எழுப்பி அவரை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அற்புதமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல இது வரைக்கும் இல்லாத விதத்துல Hansika மற்றும் விஜய் ஸ்டார்ஸ்க்காக செம்ம சூப்பரா ஒரு பாடலை பாடி அவங்க கூடிய தாறுமாற டான்ஸ் ஆடி தெறிக்க விட்டதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.